நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா SK Gadgets World. இப்போ ஷாப் லொக்கேட் ஆயிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா TP Chathiram. Full and full கேஜெட்ஸ் மட்டும் தான்.
பண்றீங்களா? ஓகே, ஓ ரெண்டுமே பண்றீங்க.
வாரண்டி நான் வாரண்டி ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். வெளியே கொடுக்கறத விட நம்ம ரொம்ப கம்மியாவே கொடுக்குறோம். தாராளமா நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம். கஸ்டமர்ஸ் தான் நம்மளுக்கு, அவங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு சந்தோஷம்.
கண்டிப்பா.
அல்ட்ரா 2 வாட்ச் ரெண்டு ஸ்டைப்ஸ் இருக்கும். அதுல ஒரு லெதர் ஸ்டைப் ஒன்று வரும், ஒரு நார்மல் பிளாஸ்டிக் ஸ்டைப்ஸ்ல ஒன்று வரும், ரப்பர் ஸ்டைப்ல ஒன்று வரும்.
ம் ம்
ரெண்டு ஸ்டைப்ஸ் வரும்.
ரப்பர்ல ஓகே, ரெண்டு வரும்.
வெளியே 1100 மேல வரும், 1200 கிட்ட மேலேயே வரும்.
1100 மேலையா? Okay okay.
நம்ம வெறும் 800 தரோம் ப்ரோ. கஸ்டமர்ஸ்க்காக வெறும் 800. இப்போ 7 in 1 combo bro.
Okay ஓகே,
லவர்ஸ்க்காக தான் நம்ம வாங்குனது. வெறும் 820 ப்ரோ. வெறும் 820.
வெறும் 820 தான்.
ஒரு அல்ட்ரா 2ல ஒரு கிளாசிக்கல் கோல்ட்ல வர ஒரு வாட்ச்.
ஓகே.
இது boat ஒரிஜினல் போட் வெறும் 1100 bro.
ம் ஒரிஜினல் 1100.
1 year warranty piece 1100.
ம்
அழகாக கிளாசிக்கா இருக்கக்கூடிய ஒரு smart watch வெறும் 1300 மட்டும் 1 இயர் வாரண்டி.
smartwatch. Okay. ஓகே, 1300.
வெறும் 1300ல 1 இயர் வாரண்டி. இதுவும் 1 இயர் வாரண்டி ப்ளூடூத்.
ம் 1100.
வெறும் 1100 மட்டும் கொடுக்கும்.
ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா கீழ்பாக் கார்டன்ல பாத்தீங்கன்னா மொபைல் வேர்ல்டு நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்திருந்தோம். அவங்களோட இன்னொன்று பிரான்ச்சு இது பாத்தீங்கன்னா கேஜெட்ஸ். ஸோ கேஜெட்ஸ் ஷாப்பு. இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா SK gadgets world. இந்த ஷாப் எக்ஸாக்டா எப்படி நீங்க வரணும்னா இந்த ஸ்ட்ரீட் நேம் பாத்தீங்கன்னா TP Chatram, K6 police station. இப்போ நியூ போலீஸ் ஸ்டேஷன் சொன்னவே எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு ஆப்போசிட் ஸ்ட்ரீட் தான் இந்த கடை. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த கைடன்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்க அந்த ஷாப்புக்கு ஈஸியா நீங்க வந்துடலாம். இல்ல அப்படின்னா நீங்க மொபைல் வேர்ல்டுக்கு போயிடுங்க, அவங்களே இங்க கூட்டின்னு வந்துருவாங்க. ஸோ அவங்களோட பிரான்ச் தான் இது. ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு ஸ்மார்ட் வாட்சஸ், ஏர்பாட்ஸ், அப்புறமா ப்ளூடூத் ஸ்பீக்கர்ஸ், இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு இந்த மொபைல் ரிலேட்டடா எல்லாமே நம்மளுக்கு கேஜெட்ஸ் வந்து கம்மியான பிரைஸ்ல நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வாரண்டி ப்ராடக்ட்ஸும் இங்க வந்து சேல் பண்றாங்க, நான் வாரண்டி ப்ராடக்ட்ஸும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. வாரண்டி ப்ராடக்ட்ஸை பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்ல நம்மளுக்கு 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறாங்க. ஸோ வாரண்டிக்கு வந்து நீங்க டேரக்டா கம்பெனிலாம் போக தேவையில்ல, டேரக்டா இங்க வந்தாவே போதும். ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்ததுன்னா நீங்க கொண்டு வாங்க, அப்படியே பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு 3 காம்போ வந்து இங்க கொடுக்குறாங்க, பெஸ்டா கொடுக்குறாங்க. 750, 850 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 காம்போ கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய இந்த லவர்ஸ்க்கு ரிலேட்டடா பாத்தீங்கன்னா நிறைய கிஃப்ட் பண்ற மாதிரி ஐட்டம்ஸ் நிறைய இருக்கீங்க. இப்போ வீடியோல போயிட்டு அதெல்லாம் நம்ம தெளிவா பார்த்தலாம். காம்போ ஆஃபர்ஸும் நம்ம தெளிவா பார்த்தலாம். பெஸ்டா கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டி எல்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு அருமையா இங்க இருக்கும். ஏன்னா மொபைல் வேர்ல்டு பத்தி உங்களுக்கு தெரியும், நல்ல அந்த சர்வீஸ் ரிலேட்டடா பாத்தீங்கன்னா சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இந்த கேஜெட்ஸும் சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து நீங்க சப்போர்ட் கொடுக்கணும். நீங்க கொடுக்க கொடுக்க பிரைஸ் இன்னும் பெஸ்டா கொடுப்பாங்க. இங்க ஹோல்சேல் கூட பண்றாங்க. உங்களுக்கு ஹோல்சேல் எனக்கு பல்க் ஆர்டரா வேணும் அப்படின்னா கூட நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ஹோல்சேல் கூட இங்க பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு பிரைஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம்.
எப்படி ப்ரோ இருக்கீங்க?
நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க ப்ரோ.
நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா SK Gadgets World. நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ஓகே ஓகே, ரெண்டுமே பண்றீங்க.
ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா டிபி சத்திரம்.
ம்
இந்த சைடில் பச்சையப்பாஸ் காலேஜ் சைட்லேருந்து வர்றவங்களுக்கு டிபி சத்திரம் உள்ள வந்துட்டு சோபா ஜுவல்லரின்னு கேட்டாலே லொகேஷன் அது பக்கத்துல தான் நம்ம கடை கிட்ட இருக்கு.
ஓகே.
இந்த சைடு திருவள்ளூர் பாடி, அந்த சைடு ரெட்டில் சைடுல வரவங்களுக்கு டிபி சத்திரம் உள்ள வந்து K6 police station, new police station கேட்டா அதுக்கு ஆப்போசிட் சந்தில தான் நம்ம கடை கேட்டா இருக்கு.
ம் okay. ஆ ஓ, ஆப்போசிட் சந்தில்.
ஆப்போசிட் சந்தில கேட்டா இருக்கு.
Okay. So full and full gadgets மட்டும் தான் பண்ணுறீங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் கேஜெட்ஸ் மட்டும் தான்.
ஓகே.
வாரண்டி நான் வாரண்டி ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ, ரெண்டுமே பண்ணுறீங்க.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே. இப்போ ப்ரைஸஸ் எல்லாம் எப்படி ப்ரோ உங்ககிட்ட இருக்கும்?
ப்ரைசஸ்லாம் வந்து வெளியே கொடுக்கறத விட நம்ம ரொம்ப கம்மியாவே கொடுக்குறோம்.
ஓகே
நம்ம ரொம்ப கம்மியா கொடுக்கறதுனால கஸ்டமர்ஸ் யாருமே பயப்படவே வேணாம்.
ஓகே
பொருளுடைய குவாலிட்டி வந்து ரொம்ப சீப்பா இருக்கும்.
ஓகே
தாராளமா நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம்.
ஓகே. இங்கே நம்ம கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணிட்டு வாங்கிட்டு போயிடலாம்.
யூஸ் பண்ணியே பார்த்துட்டே வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பா
ஸோ வாரண்டி நான் வாரண்டி ரெண்டுமே இருக்கு.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ இப்போ ஆன்லைன் டெலிவரி அந்த மாதிரி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லா ஆன்லைன் ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம், ரீட்டைலும் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே. ஸோ ஹோல்சேல்னா அதுக்கு செப்பரேட்டாக ஒரு ரேட்டு கொடுப்பீங்களா?
ஆமா, செப்பரேட்டா ரேட் இப்போ சொல்ற ரேட்டை விட கொஞ்சம் சீப்பாவே இருக்கும். ஏன்னா அவங்க பல்கா எடுக்கிறாங்களே, அவங்களுக்காக நம்ம வந்து கொஞ்சம் இறங்கி போறதுல தப்பே இல்லை.
சீப்பாகவே இருக்கும். ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கஸ்டமர்ஸ் தான் நம்ம, அவங்க சந்தோஷம் தான் நம்மளுக்கு சந்தோஷம்.
சரி ப்ரோ, என்னென்ன இருக்குது பார்த்துலாமா ப்ரோ?
பார்த்துடலாம் ப்ரோ.
ஓகே.
இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நான் வாரண்டி ஃபுல்லா நான் வாரண்டி.
நான் வாரண்டி. ஓகே
ஆனா நான் வாரண்டி இருந்தால குவாலிட்டி வந்து சீப்பா இருக்கனால குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட் குவாலிட்டி.
ஓகே.
நிறைய பொருள் இருக்கு நம்ம கிட்ட.
ஆமாம். Okay okay bro.
First நம்ம பார்க்க போறது Rockerz G43 headset bro, Bluetooth.
ம் Bluetooth
ஆமா, வெறும் 160 தான் ப்ரோ.
160 ரூபா.
வெறும் 160.
ஓகே ஓகே.
ரெண்டுமே காப்பி, ஃபர்ஸ்ட் காப்பி.
ம்
வெறும் 160 மட்டும்தான். ஒரு ப்ளூடூத் 160 யாருமே தர வாய்ப்பே இல்லை.
160.
நீங்க ஆன்லைன்ல இதோட ஒரிஜினல் பிரைஸ் நீங்க செக் பண்ணிட்டு தாராளமா நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் நம்ம கடைக்கு.
ஓகே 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 ஓகே.
வெறும் 160 ரெண்டுமே.
ம் 160 தான். Okay.
First copy bro.
ம் first copy. Okay.
ஆமா, Bluetooth 470, வெறும் 470.
470. Okay okay okay.
First copy 410.
410.
ஆமா, இது automatic on off வரும்.
Oh, automatic
Automatic on off. Magnet on ஆகும்போது ஆஃப் வச்சோன்னா, மேக்னெட் வச்சோன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும்.
off.
எடுக்கும் போது automatic on ஆகும்.
Open பண்ணோன்னா ஆன் ஆகிடும். Okay, super.
Copy, first copy Bluetooth வெறும் 400 மட்டும்தான் ப்ரோ.
ம் ம் okay. 400. ஓகே.
வெறும் 400.
ம்
ப்ரைஸ் எல்லாமே நம்ம கிட்ட ரொம்ப சீப்பா இருக்கும்.
ஓகே.
கஸ்டமர்ஸ் வந்து ஹாப்பியா வாங்கிட்டு போனாலே போதும் நம்மளுக்கு.
ம் ஓகே. ஸ்மார்ட் வாட்சா?
அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா smart watch, i8 pro max smart watch வெறும் 350, ஒன்லி 350.
okay okay. ம் okay. ஓ, 350 தானா? ஓ,
பீஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே. இதெல்லாம் வெளியே 400 மேலே போயிட்டுருக்கு.
400 மேலே போயிட்டு இருக்கு. நம்ம கிட்ட வெறும் 350 தான்.
350 தான். அப்பா, பயங்கரமான ரேட்டாக இருக்குது.
ஆமாம்
ஒரு பேசிக் smart watch.
ஆமாம், பேசிக் Smartwatch வெறும் 350.
ஓகே
கிளாஸியாக இருக்கும். கிளாசிக் சில்வர் கலர்ல இருக்கு.
okay okay.
நம்ம கலரை சேஞ்ச் பண்ணலாம். உங்களுக்கு கஸ்டமர்ஸ் ஆமாம் வச்சு எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
நார்மலாக இது கிட்ஸ் போடலாம்ல? எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஓகே.
ஸ்டைப்ஸோட கலர் பிடிக்கல அப்படின்னா கஸ்டமர்ஸுக்கு நம்ம கிட்ட ஸ்டைப்ஸ் நிறைய இருக்கு.
ஆ ஆ ஓகே
அதுல இருந்து ஒரு ஸ்டைப்ஸ் உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்க மாத்திக்கலாம்.
ஓகே. ஸோ ஸ்டாப் வந்து என்ன கலர் வேணுமோ அந்த கலரு கஸ்டமர் எடுத்துக்கலாம்.
என்ன கலர் வேணுமோ கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி நாம கஸ்டமர்ஸ் கிட்ட வாங்கி வெறும் 350 bro.
ஓகே ஓகே. இது வெறும் 350 ரூபா. Okay okay. ம்
Ultra T10 watch.
okay. இது செம்ம ட்ரெண்டிங்காக போகுது.
ஆமா, அல்ட்ரா T10 watch வெறும் 470.
ஆ okay. 470யா ப்ரோ?
ஆமா, வெறும் 470.
இது 500 மேலே போகுது ப்ரோ.
ஆமா ப்ரோ, 500 இல்ல 600 மேல போயிட்டு இருக்கு.
6. ஓகே ஓகே.
வெறும் 470க்கு தரோம்.
70 தான்.
ஆமா
470, 470 ரூபாய்க்கு ட்ரெண்டிங்கான வாட்ச்.
ஆமா, ட்ரெண்டிங்கான வாட்ச் அல்ட்ரா T10 கிளாசிக்கான கோல்டு கலர்ல வரும்.
ஓகே ஓகே, கோல்டு கலரா?
ஆமா, கலர் வந்து இதுல போகவே போகாது.
பா, கோல்டே கிளாசிக்கா இருக்கு.
இல்ல கஸ்டமர்ஸ் பயப்படுற, ஆமா கஸ்டமர்ஸ் பயப்படுவாங்க. யூஸ் பண்ணும்போது நம்ம ஸ்கின்ல பட்டு கலர் மூவ் ஆயிடும், ரிமூவ் ஆயிடும் அப்படின்னு பயப்படுறாங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே,
கலர் வந்து போகவே போகாது, தைரியமா வாங்கிட்டு போகலாம்.
okay okay okay. So just 470 மட்டுமே.
470. இதுலயும் கஸ்டமர்ஸுக்கு ஸ்டாப்ஸ் கலர் பிடிக்கல அப்படின்னா நம்ம கிட்ட நிறைய ஸ்டாப்ஸ் இருக்கு.
இதுக்கு ஸ்ட்ராப்பு. ஓகே,
ஸ்டாப்ஸ் கலர் நீங்க உங்களுக்கு தேவைப்படுற கலர் நீங்க மாத்தி வாங்கிட்டு போகலாம், ஃப்ரீயா வாங்கிட்டு போகலாம்.
சூப்பர், ஃப்ரீயாக வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா,
Okay okay, super.
அடுத்ததா பாத்தீங்கன்னா ultra T800, ultra T800 watch வெறும் 410 ப்ரோ.
ஓ, T800. okay. 410 ரூபாவா ப்ரோ?
வெறும் 410, வெறும் 400 ப்ரோ.
கரெக்டாக பார்த்து சொல்லுங்க ப்ரோ ரேட்டெல்லாம்.
நம்மளுக்கு வெறும் 50 ரூபாயில இருந்து 30 ரூபா கிடைச்சா போதும் ப்ரோ. ஹோல்சேல் பண்றோம், நம்மளுக்கு தேவை கஸ்டமர்ஸ் ஹாப்பியா போகணும்.
ஓகே,
இந்த ரேட்டுக்கு கஸ்டமர்ஸ்க்கு எங்கேயுமே கிடைக்கலன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வந்து வாங்கிட்டு போகணும் ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ, 410 ரூபா தான்.
நம்மளுக்கு வெறும் 410 ரூபா, 410 T800 ultra watch.
வேற லெவல் ப்ரோ, ப்ரைஸ் எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கு.
அதுக்கப்புறம் ரக்கட் பாய்ஸுக்கு தேவைப்படுற ஒரு அதிகமா ரொம்ப யூஸ் பண்ற ஒரு பொருள் bro, vintage T9.
ஆ okay, Vintage T9 பேரே பயங்கரமா இருக்கு.
Vintage T9 rugged பாய்ஸ்க்காக மட்டுமே இந்த பொருள் நம்ம இறக்கியிருக்கோம்.
ஆ ஓகே ஓகே, பா ட்ரிம்மரு.
கிளாசிக்கான ஒரு ட்ரிம்மர்,
ஆ பா, செம்மையா இருக்கு.
செம்ம ஸ்பீட்ல போகும். சவுண்ட் நம்ம சவுண்டை வச்சே கஸ்டமர்ஸ் வந்து அதோட ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாம்.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
Chargeable type bro, chargeable type, செம்ம ஸ்பீடா இருக்கும்.
Charge okay
கிளாசிக்கான மாடல், கிளாசிக்கா இருக்கும்.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ. இது சூப்பரா இருக்கு.
பேட்டரி டைப் வரும், பயப்படவே தேவையில்ல.
பேட்டரி வரும். ஓகே,
இது ரொம்ப இதுவா இருக்கு, நீங்க பயந்துலாம் வாங்கிட்டு போகலாம்.
ஆ ஆ வச்சு யூஸ் பண்ணலாம்.
தாராளமா வச்சு யூஸ் பண்ணலாம், வச்சு வச்சு யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இதுல ஒரு பேட்டரி வந்துடும், சார்ஜபிள் டைப்.
அது வந்து நம்ம சார்ஜ் பண்ணிக்கணுமா?
மொபைல் நம்ம அடாப்டர் இருக்கும்ல, அடாப்டர்லேயே நம்மளுக்கு கேபிள் வந்துடும்.
ஆமாம். ஓகே ஓகே,
அந்த கேபிள் டைப்லேயே வச்சு நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம்.
சார்ஜ் பண்ணிக்கலாம். Okay, super bro.
Charger வந்துடும். நம்ம அந்த சார்ஜர் இதில் போட்டுட்டு மொபைல் நம்ம போடுற சார்ஜர்லேயே ஒரு 15 மினிட்ஸ் போட்டால் போதும், சார்ஜ் ஆகிடும்.
Okay okay okay, அதுலேயே போட்டுடலாம். ஃபுல் ஆகிடும். ஓகே,
இது தேவைப்படுற சைஸில் நம்மளுக்கு இது இருக்கு, ட்ரிம்மர் இருக்கு.
ஆ ஓகே
முடி மாட்டிக்கிச்சுன்னா க்ளீன் பண்ண ப்ரஷ் இருக்கு, எக்ஸ்ட்ரா ஆயில் இருக்கு.
ஓகே. ஆயில் ப்ரோ, இந்த ஆயில் எதுக்கு ப்ரோ?
எல்லாமே இந்த முடியில மாட்டிக்கிச்சுன்னா மிஷின் வந்து கொஞ்சம் ஸ்லோவாகிடும். ஸ்லோ ஆயிடுச்சுன்னா நம்ம லைட்டா ஆயில் ஊற்றிட்டு இந்த ப்ரஷ்ல நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த முடி கொஞ்சம் இதுவாகிடும், மிஷினும் கொஞ்சம் ஸ்பீட் ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீட் ஆகிடும்.
Okay okay, oil speed ஆகிடும். ஓகே ஓகே,
கஸ்டமர்ஸுக்காக, அது ஒரு ரக்கட் பாய்ஸ்க்காக
rugged boys. Okay, எவ்வளோ ப்ரோ இது?
வெறும் 350 ப்ரோ.
அவ்வளோதானா ப்ரோ?
வெறும் 350.
பிளாஸ்டிக்கே நம்மளுக்கு 350 வருது.
தெரியும் ப்ரோ, கிளாசிக் மாடல்.
இது இது வெயிட் இருக்குமே,
இது ஸ்டீலு, கண்டிப்பா ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட இருக்கும், ஹாஃப் கேஜி கிட்ட இருக்கும்.
செம்மையா இருக்கு ப்ரோ.
இரும்பு இல்லை ப்ரோ, ஸ்டீல், ஸ்டீல்ல வரும்.
ஆ ஸ்டீலு.
வெறும் 350.
ஓகே, 350 மட்டுமே.
ஆமா, ரக்கட் பாய்ஸ்க்காக லவ் பண்றவங்களும் ரக்கட் பாய்ஸ் வேற யாராவது கேர்ள்ஸ் லவ் பண்ணாங்கன்னா தாராளமா அதை கிஃப்டா வாங்கி யூஸ் பண்ணலாம்.
ஆ கிஃப்டா வாங்கி கொடுத்தலாமா?
பிரேக்கப் பண்ணாலும் இது யூஸ் பண்ணும்போது அந்த பையனுக்கு உங்க நினைப்பு வரும், நீ அவங்க உங்களை மறக்கவே மாட்டாங்க.
ஆ ஐயோ, எப்படி எப்படிலாம் ப்ரொமோட் பண்றீங்க பாருங்களேன்.
தாராளமா உங்களை வந்து லவ் வந்து டெவலப் பண்ணிட்டே போகலாம் ப்ரோ.
ஆ சரி சரி, super bro. 350 super bro.
350 bro. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன்.
ஆ ஃபோனா இது?
ஃபோன் அப்படின்னு சொன்னா நம்பிடுவாங்க ப்ரோ.
ஆ.
ஆனா இது ஃபோன் இல்ல, ஏர்பாட்ஸ்.
ஆ ஆ ஏர்பாட்ஸ் அது?
எஸ், ஃபோன் டைப்ல இருக்கிற ஒரு ஏர்பாட்ஸ்.
ஓ, பேக்கிங்கே சூப்பராக இருக்கே. ஏர்பாட்ஸா?
ஒரு ரெண்டு கஸ்டமர் நம்ம கிட்ட வந்து இந்த ஃபோன் ரொம்ப சின்னதா இருக்கு, என் ஆளுக்கு நான் கொடுக்கணும், இந்த ஃபோன் நல்லா எங்க வேணாலும் சேஃப்டியா யூஸ் பண்ணலாம் வச்சு தைரியமா என் ஒய்ஃப் ஆளுகிட்ட பேசலாம் சொல்லிட்டு கேட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி சரி. ஆ
அவங்க கிட்ட ஃபோன்னு சொல்லி எடுத்து கொடுத்து இது ஃபோன் இல்ல ப்ரோ ஏர்பாட்ஸ்ன்னு சொல்லி கொடுக்கும்போது அவர் ஷாக் ஆகி நின்ட்டாரு.
AirPods ஓகே. ஆ AirPods okay.
ஐபோன் டைப்ல ஒரு ஏர்பாட்ஸ்ன்னு சொல்லிட்டு வெறும் 550 bro.
550 okay.
ஆமா, கிளாசிக்கா இருக்கும்.
AirPods.
இதுல பின்னாடி ஃபீச்சர்ஸ் காட்டும். நம்மளுக்கு சார்ஜ் போடும்போது சார்ஜபிள் ஃபுல்லா இருக்கா இல்லையான்னு காட்டும்.
ஓ ஓகே ஓகே, நல்லா இருக்கே இது.
நம்ம உள்ளே செட்டிங்ஸ் இருக்கு, செட்டிங்ஸும் இருக்கும். ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லாமே காட்டும்.
ம்
ஒரு நீங்க நார்மலா கையில எடுத்துட்டு போனாலே போனுன்னு சொன்னாலே எல்லாருமே நம்பிடுவாங்க.
நம்பிடுவாங்க, அப்படிதான் இருக்கு.
ஃபோன் டைப்ல இருக்கிற ஒரு ஏர்பாட்ஸ் யாருக்கிட்டுமே கிடைக்காது.
ஓகே, அதான் நியூ மாடல் நினைக்கிறேன், உங்ககிட்ட தான் பார்க்குறேன் இது.
ரேர் பீஸ், ரேர் பீஸ் 550 மட்டும்தான்.
Okay okay.
அடுத்தபடியா கப்பிள்ஸ் வாட்ச்.
Couple watch.
ஆமா, இதுவும் லவ் பண்ற பசங்க வந்து பொண்ணுங்களுக்காக வாங்கி கொடுக்கலாம்.
ம் ஆ
நம்ம கிட்ட வந்து வெறும் கேஜெட்ஸ் மட்டும் தான் சொல்லியிருந்தோம்.
ஓகே.
கேஜெட்ஸ் இல்லாம இது வந்து லவ்வர்ஸ்க்காகவும் ஒரு சில,
ஆ லவர்ஸ்க்காக உங்களது லவர்ஸ் ஸ்பெஷல் நினைக்கிறேன் உங்க கடை.
ஆமா, லவர் ஸ்பெஷல், லவ்வர்ஸை ஈர்க்கணும் அப்படின்றதுக்காகவே லவ்வர்ஸ் தேவைப்படுற பொருளா பார்த்து ஒரு 4-5 ஐட்டம்ஸ் நாங்க வாங்கி வச்சிருக்கோம்.
லவர்ஸ். ஆ Okay okay. ஆ ladies.
ladies watch வெறும் 800 தான்.
ஆ
1800, வெறும் 1800.
1800? Okay okay.
கிளாசிக்கா இருக்கும். இதுல
நல்லா இருக்கு ப்ரோ பேக்கிங். கிஃப்ட் பண்ணலாம் ப்ரோ இது.
கிஃப்ட்டுக்காக மட்டும்தான் ப்ரோ. இது
ஆமாம், நல்லா இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி லவ் பண்றவங்களுக்கு கிஃப்ட் கொடுத்தா செம்மையா இருக்கும் இது.
கோல்டில் ராயல் கோல்டில் இருக்கும்.
நல்லா இருக்கு.
இது கூட ஒரு லெதர் ஸ்டாப் வரும், ஒரு ஸ்டீல் ஸ்டைப் வரும், ஒரு அழகான குட்டி டெடி பேர் வச்ச ஒரு கீ செயின் வந்துடும், சார்ஜ் வந்துடும்.
ம் லெதர் ஸ்ட்ராப்பு. ஆ ஓகே. கீ செயின். சார்ஜ் நல்லா இருக்கு.
வெறும் 1800 தான்.
1800.
1800 தான். இந்த பீஸ் வந்து நாங்கள் அதிகம் போடலை, கம்மியாக தான் நாங்கள் ஸ்டாக் போட்டிருக்கோம்.
ஓகே
எதுக்காகனா லவ்வர்ஸ் டேக்காக போட்டோம். ஒரு சில பீஸ் காலி ஆயிடுச்சு.
ஓகே. காலி ஆயிடுச்சு. ஓகே,
இப்போ வெறும் கொஞ்சம் கம்மியான பீஸ் தான் இருக்கு. அதனால நாங்கள் லவ்வர்ஸ் டே கொடுத்த ரேட்டை விட இப்போ அதுல இருந்து ரேட்டை ரொம்ப உடைச்சி மூவ் ஆனா போதும் எங்களுக்கு, கஸ்டமர்ஸ் ஹாப்பியா வந்து வாங்கிட்டு போய் கிஃப்ட் பண்ணி அவங்க லவ்வை டெவலப் பண்ணிக்கிட்டோன்றதுக்காக ஒரு 50 ருபீஸ் ப்ராஃபிட்டுக்காக 2000 ருபீஸ் ஒர்த்துள்ள ஒரு பொருளை வெறும் 50 ருபீஸ் ப்ராஃபிட்டுக்காக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
அதான் அதான். ஓகே, டெவலப் பண்ணிக்கணும். டெவலப் பண்ணுறதுக்கு ஐடியாஸ் கொடுக்குறீங்க. ஆ ஆ ஆமாம். Okay okay. 1800.
1800 மட்டும்தான் Bro.
Okay, super.
இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போற பீஸ் பார்த்தீங்கன்னா first copy USA brand, first copy AirPods USA brand, sensor type, வெறும் 550 மட்டும்தான் ப்ரோ.
ம் okay. ம் 550 அவ்வளோதான்.
வெறும் 550 மட்டும்தான்.
550 தான்.
வெறும் 550.
ஓகே.
இதுல ஹோல்சேல் ஆர்டர் அதிகமாக போட்டாங்க, ஒரு ஆளுக்கு 20 பீஸ் வேணும், 10 பீஸ் வேணும்னா இதுல இன்னும் ரேட் நாங்கள் உடச்சு கொடுக்குறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நாங்கள் டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம்.
Delivery. Ah okay okay.
Courier charge with courier charge வெறும் 550 தான் ப்ரோ.
550.
கஸ்டமர்ஸுக்காக வெளியே கம்பேர் பண்ணி பார்த்துட்டே வரலாம்.
ஓகே
நாலஞ்சு சேனல் நிறைய வீடியோ பார்க்கலாம். இல்லை இந்த கம்பெனிக்கே இவங்க கூகுளில் சர்ச் பண்ணி இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ போகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம கிட்ட வந்து வாங்கினாலே போதும்.
okay
பொருளோடைய ஒர்த்து வந்து தரமா இருக்கும்.
ஓகே. வெறும் 550 ரூபா.
வெறும் 550 யூசிகள்.
ஓகே, USA quality. ம் ஆ
அடுத்ததா பார்த்தீங்கன்னா 240 ஒரு மதிப்புள்ள ஒரு AirPods.
ஆ AirPods. Okay.
இதுவும் ஃபர்ஸ்ட் காப்பி.
ம்.
வெறும் 240 மட்டும் தான்.
240 பேசிக் இது.
240. ஆமா, பேசிக்.
ஓகே.
வெறும் 240. ப்ரோ, நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து ultra 2 watch.
Okay bro.
Ultra 2 watch ரெண்டு ஸ்டைப்ஸ் இருக்கும் அதுல. ஒரு லெதர் ஸ்டைப் ஒன்று வரும், ஒரு நார்மல் பிளாஸ்டிக் ஸ்டைப்ஸ்ல ஒன்று வரும், ரப்பர் ஸ்டைப்ல ஒன்று வரும்.
ம். ம்.
ரெண்டு ஸ்டைப்ஸ் வரும், ரெண்டு வரும்.
ரப்பரில் ஓகே, ரெண்டு வரும். ஆ. ம்.
வெறும் 800 தான் ப்ரோ.
800 தான்.
வெறும் 800. வெளியே 1100க்கு மேல வருது, 1200 கிட்ட மேலேயே வரும்.
1100 மேலேயா? Okay okay.
நம்ம வெறும் 800 தரோம் ப்ரோ.
ஓகே, சூப்பர்.
கஸ்டமர்ஸ்க்காக வெறும் 800.
வெறும் 800 ரூபா.
தாராளமா கஸ்டமர்ஸ் மலை போல வரலாம், தைரியமா மலை போல நம்பலாம், கடல் போல அள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ம். ம். கடல் மாதிரி.
அடுத்ததா பார்க்கும்போது நம்ம 7 in 1 combo bro.
Ah Okay, combo.
7 in 1.
ம்.
இதுவும் லவர்ஸ்க்காக தான் நம்ம வாங்குனது.
ஓகே.
வெறும் 820 ப்ரோ.
820.
வெறும் 820.
வெறும் 820 தான்.
7 in 1, ஏழு விதமான ஸ்டைப்ஸ் இருக்கும், ஒரு ஸ்டீல் வரும். லேடிஸ் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸ் யூஸ் பண்ணலாம், மாறி மாறி யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ம். ஓகே. ம்.
ஒரு அல்ட்ரா 2ல ஒரு கிளாசிக்கல் கோல்டில் வர ஒரு வாட்ச்.
ஓகே. ம்.
இதுக்கு சார்ஜர் வரும்.
Charging okay.
Charger capable வந்து சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ண சொன்னா சார்ஜ்லாம் பக்காவாக நிற்குதுன்னு சொல்லியே நம்ம கிட்ட ரிவ்யூ கொடுத்தாங்க.
ம். ஓகே. எவ்வளோ சொன்னீங்க?
7 in 1 820, வெறும் 820.
820. Best price.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா 10 in 1.
ம்.
இது வெறும் 1100 மட்டும்தான் ப்ரோ.
1100?
வெறும் 1100 மட்டும்தான்.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
10 in 1 வெறும் 1100 மட்டும்தான்.
okay. 10 பொருள் இருக்குமா இதில்?
ஆமாம் ப்ரோ, 10 பொருள் இருக்கும்.
ஓகே.
7 ஸ்டைப்ஸ் இருக்கும் இதுல.
ஆ.
இதுலயும் லேடிஸ் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல ஸ்டைப்ஸ் இதுல பிடிக்கல அப்படின்னா கஸ்டமர்ஸ்க்காக நிறைய ஸ்டைப்ஸ் இருக்கு.
ஆ.
அவங்க இது எனக்கு இந்த கலர் வேணா போதும், அந்த கலர் ஏற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து தாராளமாக மாத்திட்டு போகலாம்.
ஓகே, என்ன கலர் வேணுமோ அது அவங்க சூஸ் பண்ணிக்கலாம். சரி.
ஒரு ராயல் கோல்டில் ஒரு வாட்ச் ஒன்று, அதுக்கு சார்ஜர் ஒன்று, கம்பெனிலேருந்து வாட்ச்க்காகவே ஒரு பவுச் ஒன்று, கேஸ்.
வாட்ச் சூப்பராக இருக்கு. ஆ. ஆ. ஓகே, கேஸ் மாதிரி கொடுத்துட்றாங்க.
ஆமாம், சேஃப்டிக்காக.
ஓகே ஓகே. ம்.
10 in 1 வெறும் 1100 மட்டும்தான் ப்ரோ.
ஓகே, இது 1100. ஓகே.
நம்ம அடுத்ததாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா எல்லாமே warranty piece, 1 year warranty piece.
Warranty 1 year.
ஆமாம், நம்ம கிட்ட வாரண்டி பீஸும் இருக்கு, வாரண்டி நான் வாரண்டியும் இருக்கு ப்ரோ.
ம்.
நம்ம வாரண்டி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
ரெண்டாவது எல்லாமே 1 இயர் வாரண்டி, எல்லாமே 1 இயர் வாரண்டி.
ம். எல்லாமே ஓகே.
இது பார்த்தீங்கன்னா AirPods, sensible type AirPods, true wireless, கிளாசிக்காக இருக்கும், ராயல் லுக்கில் இருக்கும்.
okay. ம். ம்.
கிஃப்ட் பண்ணுறவங்க கிஃப்ட் பண்ணலாம், யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
இது சார்ஜர் இதுக்குள்ளே வந்துடும்.
ம். ஓகே, நல்லா இருக்கு.
P7 core company, வெறும் 850 ப்ரோ.
ம். 850யா?
வெறும் 850, 1 year warranty.
1 year warranty. ஓ.
பீஸ் ஏதாவது ஆச்சு அப்படின்னா நீங்க எடுத்து வந்து கொடுத்துட்டு வேற பொருள் மாத்திட்டு போகலாம்.
ஆ.
நாங்க அதை வாரண்டி கிளைம் பண்ணிப்போம்.
ஓகே ஓகே.
கஸ்டமர்ஸுக்கு போய் அலையணுன்ற அவசியமே வேணாம், அவசியமே வேணாம்.
அவசியமே இல்லை, டைரெக்டாக உங்ககிட்டே வந்துடலாம்.
எங்க கையிலே வந்துட்டு ஷாப்ல 1 இயர் நாங்க கொடுக்குற பில் எடுத்துட்டு வந்தாலே போதும்.
ஓகே.
பொருளை கையில கொடுத்துட்டு வேற பொருள் எடுத்துன்னு போகலாம். நாங்க இதை வந்து வாரண்டி கிளைம் பண்ணிப்போம்.
சரி, ஓகே.
வெறும் 850.
850.
ஆமா, P47 AirPods sensible type, வெறும் 850, 1 year warranty.
Okay. 1 year warranty. Okay okay okay.
எல்லாமே 1 இயர் வாரண்டி தான் ப்ரோ நம்ம கிட்ட. இன்னொரு ஏர்பாட்ஸ் இருக்குது, சென்சிபிள் டைப்பு, வெறும் 600, வெறும் 600, 1 year warranty.
ம். 600. ஆ ஆ. Okay okay.
நல்லா இருக்கு.
Bluetooth bro.
Bluetooth.
வெறும் 420. 1 Year warranty.
420 தானா? 420க்கே warranty.
420, 1 year warranty Bluetooth.
Okay, super bro.
Customers பயப்படவே தேவையில்ல. நம்ம போயிட்டு கம்பெனிக்கு அவங்கள கஸ்டமர்ஸ் நம்ம அலைய விடணும்.
ஆமாம்.
இங்க எடுத்து வந்து கொடுத்துட்டு பொருளை மாத்திக்கலாம். நாங்க வாரண்டி கிளைம் பண்ணி நாங்க பீஸை மாத்திக்க போறோம்.
ஓகே ஓகே ம்.
இன்னொரு ப்ளூடூத் இருக்கு. வெறும் 320. வெறும் 320க்கு 1 இயர் வாரண்டியில ஒரு ப்ளூடூத்.
வாரண்டிக்கு 320.
கம்பெனி பீஸ் அதுவும்.
அதான் கம்பெனி.
லோக்கல் இல்ல, எல்லாமே கம்பெனி.
கம்பெனினா தான் வாரண்டி கொடுக்க முடியும்.
கம்பெனி பீஸ் வாரண்டி.
ஆ.
வெறும் company piece, 1 year warranty, 320.
320.
இது பட்னா 700.
700.
ஆமா, 700 EB 105 model, AirPods sensible type, வெறும் 700, 1 year warranty with
okay. ம் ம் ம். 700, 1 year warranty. Okay.
Fire-Boltt.
ம்.
ஃபயர் போல்ட்னா நிறைய பேர் ஃபயர் போல்ட்டுக்கு அடிமையா இருக்காங்க. ஃபயர் போல்ட் கம்பெனில வந்து ஃபயர் போல்ட் தான் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் வராங்க நம்ம கடைக்கு.
ம் ம் ம்.
ஃபயர் போல்ட்ல 1 இயர் வாரண்டி பீஸ் வெறும் 1100 மட்டும் தான்.
1100.
ஆமா, இது ஒரிஜினல் பிரைஸ் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம், ரொம்ப அதிகமாகவே இருக்கும்.
ஓகே
நம்ம கிட்ட வெறும் 1100க்கு 1 இயர் வாரண்டியில ஃபயர் போல்ட் ஒரு ஏர்பாட்ஸ்.
ஓகே.
boat Original boat வெறும் 1100, 1 year warranty piece 1100.
ம். Original 1100. ம்.
Customers பயப்பட வேணாம், நாங்களே வாரண்டி கிளைம் பண்ணிப்போம். நீங்க பீஸ் எடுத்து வந்து கொடுத்துட்டு நீங்க வேற பொருள் மாத்திட்டு போகலாம்.
ஓகே
பிசிக்கல் டேமேஜ் இல்லாத வரணும்.
ஓகே ஓகே.
அதுக்குள்ள அதுவே ப்ராப்ளம் ஆச்சுன்னா நாங்க மாத்திப்போம். பிசிக்கல் டேமேஜ் நீங்க உடச்சி எடுத்துட்டு வந்தாலோ இல்லை ஏதாவது ரிப்பேர் பண்ணிருந்தாலும் நாங்க வாங்க மாட்டோம்.
சரி சரி.
அடுத்தது ஃபயர் போர்டில் அழகாக கிளாசிக்காக இருக்கக்கூடிய ஒரு smart Watch, வெறும் 1300 மட்டும் 1 இயர் வாரண்டியில்.
ம். Smart watch. Okay. ஓகே, 1300.
வெறும் 1300ல 1 இயர் வாரண்டி.
ம்.
கிளாசிக்காக இருக்கும், ஹைஃபையாக இருக்கும் ஃபயர் போர்டில்.
கண்டிப்பாக. ஓகே.
நம்ம ராக்கஸ் 103 ப்ரோ, இதுவும் 1 இயர் வாரண்டி ப்ளூடூத்து, வெறும் 1100 மட்டும் கொடுக்கும்.
ம் ம் ம். 1100. ஓகே.
வெறும் 1100. நம்ம கடையில 10 ரூபால ஆரம்பிச்சு 1000, அதிகபட்சம் 1100 தான் எல்லாத்தோடைய பொருள் ஒர்த்து.
ம். ஓகே.
10 ரூபால இருந்து 1100 வரைக்கும் நம்ம கிட்ட பொருள். 1100 மேல எந்த பொருளுமே தாண்டாது, எந்த பொருளுமே தாண்டாது.
எதுவுமே இல்லை. ஓகே.
லேடிஸ் வாட்ச், கிஃப்டபிள் வாட்ச் மட்டும் தான் 1800 பண்றோம்.
ஆமாம் ஆமாம். ஆ.
அதுவும் ஓடிச்சு, இன்னும் 2 பீஸ் இருக்கு. கஸ்டமர்ஸுக்காக ரொம்ப சீப்பா உடச்சிட்டோம். அதுல வெறும் 50 ருபீஸ் லாபம் வந்தா போதும். 1800 நாங்கள் கொடுத்துட்டு ரெடியா இருக்கும்.
ஓகே.
இது 1 இயர் வாரண்டி 1100க்கு மட்டும் கொடுக்குறோம்.
ம்.
நம்ம கிட்ட வந்து சீப் அண்ட் பெஸ்ட்ல எல்லா ப்ராடக்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
பிளஸ் வந்து நம்ம காம்போவும் பண்ணிட்டு இருக்கோம்.
காம்போ.
750ல ஒரு காம்போ ப்ரோ, வெறும் 750ல.
750. ஆ.
இதுக்கு முன்னாடி நான் இது எல்லாத்தையோட தனித்தனியா ஒரு ஒரு பொருளுடைய ரேட் சொல்லியிருப்பேன்.
ஆமாம்.
இது எல்லாமே சேர்த்து வெறும் 750 தான் ப்ரோ.
750 தான்.
வெறும் 750 தான்.
Okay.
T800 watch ஒன்று, ஒரு ஏர்பாட்ஸ் ப்ரோ ஒன்று, ஒரு 6 மந்த் வாரண்டி உள்ள ஒரு கேபிள், இந்த கேபிளுக்கு ஒரு கேபிள் ப்ரொடெக்டர், வாட்சுக்கு ஒரு ஸ்டைப்ஸ் எக்ஸ்ட்ரா ஸ்டைப் ஒன்று, ஒரு வித் மைக் ஹெட்செட் ஒன்று.
ஆ. ஏர்பாட்ஸு. ஆ. கேபிள். ஆ. ப்ரொடெக்டரு. ஆ. Mic headset.
ஆமாம், இது எல்லாமே சேர்த்து வெறும் 750 ப்ரோ.
Okay. So இதெல்லாமே
வெறும் 750 மட்டும்தான்.
750 மட்டுமே. சூப்பர் ப்ரோ, செம்ம ப்ரோ இது.
வெறும் 750. இது நீங்க கஸ்டமர்ஸ் வந்து நான் இதோட ப்ரைஸ் தனியாக சொல்லியிருப்பேன், இதோட ப்ரைஸ் தனியாக சொல்லியிருப்பேன்.
ஓகே. ஆ ஆ
இந்த ரெண்டு ப்ரைஸ் சேர்த்தாலே ஒரே ப்ரைஸ் வந்துடும்.
ஆ ஆ
ஆனா இந்த ரெண்டு ப்ரைஸ் இல்லாம கஸ்டமர்ஸ் வந்து ஹாப்பியா போகணுன்றதுக்காக எல்லாமே சேர்த்து நாங்க 750 தரோம் ப்ரோ.
ஓகே, சேர்த்து. ஓகே, சூப்பர் காம்போ ப்ரோ இது.
நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது காம்போ ப்ரோ.
ரெண்டாவது காம்போ.
ரெண்டாவது காம்போ ரெண்டே ரெண்டு பீஸு, ரெண்டு பீஸுமே ஒரு இயர் 1 இயர் வாரண்டி ஒர்த் உள்ள ஒரு பீஸ் ரெண்டுமே.
ஓகே ஓகே, 1 இயர்.
ஆமா, பில் எடுத்துட்டு வரனா போதும். வெறும் 850.
850 தான் ரெண்டு பேரும்.
ரெண்டு பொருளுமே சேர்த்து 850 மட்டும்தான். ஒரு ப்ளூடூத்து, ஒரு ஏர்பாட்ஸ்.
ஓகே, ஏர்பாட்ஸு.
நம்ம கடையில வர ஃபர்ஸ்ட் 2 மாசத்துக்கு தேவைப்படுற கஸ்டமர்ஸுக்கு வெறும் 850 தரும் ப்ரோ. செகண்ட் காம்போ ஒரு ப்ளூடூத் 1 இயர் வாரண்டி ப்ளூடூத் ஒன்று, 1 இயர் வாரண்டி உள்ள ஒரு ஏர்பாட் சென்சிபிள் Type, ரெண்டும் சேர்த்து வெறும் 850 மட்டும் தான் ப்ரோ.
850 கொடுக்குறேன். ஓகே. AirPods. Okay okay
customers வந்து தாராளமா அள்ளிட்டு போயிட்டே இருக்கும் ப்ரோ. நம்ம இப்ப பார்த்து பார்த்தீங்கன்னா மூணாவது காம்போ அதே 850.
ஓகே, 850.
ரெண்டாவது காம்போவும் 850, மூணாவது காம்போவும் 850 தான்.
ஓகே.
இந்த 850 காம்போல பார்த்தீங்கன்னா ஒரு T10 ultra watch ஒன்று, OnePlus first copy automatic on off Bluetooth ஒன்று, ஒரு ஹெட்செட் ஒன்று வித் மைக் Headset, ஒரு கேபிள் ப்ரொடெக்டரு, வாட்சுக்கு ஒரு Strap ஒன்று.
Okay. Okay ஓகே, headset. Protector, strap. Okay, வேறு ஏதாச்சும் கூட நீங்கள் மாற்றிக்கலாம்.
strap colour பிடிக்கலன்னா வேற ஏதாவது கலர் மாத்திருந்தா கூட கஸ்டமர்ஸ் மாற்றிக்கலாம்.
ஓகே, 850 மட்டும் தான் இந்த காம்போ.
வெறும் 850 ப்ரோ. ஆமாம், 850 மட்டும்தான்.
ஸோ காம்போ ஆஃபர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம் ப்ரோ.
அதே மாதிரி வீடியோவில் என்ன சொன்னீங்களோ தயவு செய்து அது கரெக்டாக கொடுத்துருங்க.
ஓகே, அதெல்லாம் நம்பி கொடுக்கலாம் bro. நம்ம மக்களுடைய நம்பிக்கை தான் ப்ரோ நாங்க எங்களுக்கு தேவை. பணம் வந்து எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்க வெறும் ஒரு பொருளுக்கு வெறும் 50 ருபீஸ் தான் ப்ராஃபிட் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே,
அது கஸ்டமர்ஸ் கம்பேர் பண்ணும் போதே தெரிஞ்சிடும். அவங்க வீடியோ மற்ற வீடியோ ரிவ்யூ பார்க்கும் போது
இல்லை நீங்கள் கரெக்டாக தான் கொடுப்பீங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்கலன்னா ரெகுலராகவே வீடியோ எடுக்க மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
தாராளமா நீங்க வரவே தேவையில்லை ப்ரோ.
அதுதான். ஸோ நீங்கள் கரெக்டாக
நான் அப்படி ஏமாத்தணும்னா கடவுள் ஒருத்தன் பார்த்துட்டு இருக்கான், நம்ம ஏமாத்த போறோம்.
கண்டிப்பாக ஸோ நான் கஸ்டமர் சைட்லேருந்து சொல்லிக்கிறேன்.
நம்ம திருப்பி
இப்போ வரைக்கும் எப்படி பண்ணுறீங்களோ பெஸ்ட்டாக அப்படியே பண்ணுங்க.
கஸ்டமர்ஸ் நம்பி வரலாம் ப்ரோ.
கண்டிப்பாக.
கஸ்டமர்ஸ் நம்பி வரலாம், நம்பி பொருளை வாங்கிட்டு போகலாம். பொருளும் ரேட் ரொம்ப சீப்பா இருக்குதுன்ட்டு எந்த பொருளுமே வந்து லோ குவாலிட்டியில இருக்காது, எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில இருக்கும்.
கண்டிப்பாக
கஸ்டமர்ஸ் வந்து ஹாப்பியா போவாங்க.
ஹாப்பியாக பண்ணிடலாம். இப்போ அவங்க ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோன்னா எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க?
சென்னைக்குள்ள இருக்கிறவங்களும் எனக்கு நான் வெளி பெரம்பூர்ல இருக்கேன், கொளத்தூர்ல இருக்கேன், என்னால் இப்போ வர முடியாது, எனக்கு கொரியர் போட்டுருங்க அப்படின்னாலும் நாங்கள் கொரியர் போட்டு விட்டுருவோம்.
சரி, ஓகே, போட்டுடலாம். ஓகே.
இல்லை அவங்க டன்சோ புக் பண்ணி விட்டாலும் நாங்கள் டன்சோல இது பண்ணி விட்டோம், நாங்கள் இது பண்றோம். கொரியராக இருந்தாலும் டன்சோ இருந்தாலும் அவங்க தான் சார்ஜஸ் பே பண்ணணும்.
ஓகே
நாங்கள் ஆல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே.
கடைகளுக்கும் பண்ணுறோம், ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்போ ஹோல்சேல் கூட உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஹோல்சேல், ஆமாம், ஹோல்சேல் கூட தாராளமாக நம்பி கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ சொன்ன விலையை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக தருவோம்.
ஓகே, இன்னும் கம்மியாக. ஓகே, பல்காக எடுக்கணும், அதான் இம்பார்ட்டன்ட்.
ஆனால் அவங்க பல்காக எடுக்கணும் பொருள். 2 பீஸ் 3 பீஸ்லாம் எடுத்துட்டு போனால் நாங்கள் வந்து இது பண்ண மாட்டோம், ரீட்டைல் ஆகிடும்.
அது ரீட்டைல் ஆகிடும். ஹோல்சேல்னா கொஞ்சம் பல்க் எடுக்கணும்.
ஹோல்சேல் நிறைய பீஸ் எடுக்கும் போது ஒரு 10,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னும் போது ப்ரைஸ் வந்து வேற மாரி நாங்கள் கொடுப்போம் வித் கொரியர் சார்ஜோடைய.
ஓகே ஓகே, கொரியர்.
இனி அவங்க சொன்ன அன்னைக்கே நாங்கள் போட்டு விட்டுருவோம். சப்போஸ் ஃபோன் கால்ஸ் நிறைய எங்களால் அட்டன் பண்ண முடியலன்னா வாட்ஸ்அப் நம்பர் ஒன்று கொடுப்போம். வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ நீங்கள் மெசேஜ் பண்ணி விட்டு உங்க நம்பரை கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் மதியத்துக்குள்ள நாங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நாங்கள் ஈவினிங்கே உங்களுக்கு பர்ச்சேஸை வந்து நாங்கள் டெலிவரி பண்ணுறோம்.
ஓகே,
மறுநாள் காலையில் உங்கள் கையில் வந்து சேர்ந்துருப்போம்.
கண்டிப்பாக.
நம்பி போடலாம், யாரையும் நாங்கள் ஏமாற்ற மாட்டோம். இது வரைக்கும் அது செகண்ட் பிரான்ச் எங்களுக்கு ஏமாத்திருந்தா நாங்கள் செகண்ட் பிரான்ச் ஓப்பன் பண்ண முடியாது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக
மக்களுடைய அன்பு தான் எங்களுக்கு வேணும்.
கண்டிப்பாக. ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் 10 to night 10.
10 to 10 Sundays full day.
Sunday கூட ஒர்க்கிங். நம்ம ஷாப் பக்கத்துலேயே தான் நம்ம வீடு இருக்கு.
ஓகே okay, கால் பண்ணாவே இமிடியேட்டாக வந்துடலாம்.
சப்போஸ் ஷாப் நீங்க வந்தப்போ க்ளோஸ் பண்ணியிருந்தா நீங்க கால் பண்ணீங்கன்னா உடனே வந்து நாங்கள் உங்க கஸ்டமர்ஸ் கேட்குற பொருளை எடுத்து கொடுத்துட்டு ஷாப்பை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ம், கண்டிப்பாக. ஓகே ப்ரோ,
கஸ்டமர்ஸோடைய ஆதரவு தான் நம்மளுக்கு வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
கஸ்டமர்ஸை அலக்கழிக்கவே மாட்டோம், ஏமாற்றவும் மாட்டோம், நம்பி வரலாம்.
கண்டிப்பாக bro. Thank you bro.
Thank you.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெளிவாக என்னென்ன இருக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. நீங்க ஷாப்பை விசிட் பண்ணுங்க, இன்னும் நிறைய கேஜெட்ஸ் நீங்க பார்க்கலாம். வீடியோல சில கேஜெட்ஸ் எல்லாம் காட்டல, ஏன்னா வீடியோ லென்த் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டா வீடியோ எடுத்திருக்கோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸஸ் வந்து சிங்கிளாகவும் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு காம்போவும் சொல்லியிருப்பாரு. காம்போ எடுத்தா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப பெஸ்ட். 3 காம்போ கொடுக்குறாங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 750ல ஒரு காம்போ கொடுக்குறாங்க, 850ல 2 காம்போ கொடுக்குறாங்க. டோட்டலா 3 காம்போ. அது மட்டும் இல்லாம ஸ்மார்ட் வாட்சஸ் நீங்க செப்பரேட்டா தனியா நீங்க எடுக்கணும் அப்படின்னா 350ல இருந்து நம்மளுக்கு வாட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 350, 410, 470 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து கம்மியான ரேட்ல ஸ்மார்ட் வாட்சஸ் வந்து இங்க அல்ட்ராலேயே நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் உங்களுக்கு வாரண்டி வேணும்னா கூட வாரண்டி ப்ராடக்ட்ஸும் இருக்கு. நானும் வாரண்டி ப்ரைஸ் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். பட் ரொம்ப ரொம்ப கம்மியிலேயே உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டுமே இங்க வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க வந்து சூஸ் பண்ணிட்டு நீங்க ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் கிஃப்ட் பண்ற மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா யாருக்காச்சும் நீங்க கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி கேஜெட்ஸ் வந்து நீங்க கிஃப்ட் பண்ணுங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ஆன்லைன் டெலிவரி அவைலபிளா இருக்கு. இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க வீடியோ கால் மூலமா பார்த்துட்டு நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா உங்க இடத்துக்கு அழகா டெலிவரி பண்ணிடுவாங்க. நம்பிக்கையான கடை. நம்ம ரெகுலரா வீடியோ வந்து பண்ணிட்டு இருக்கோம். மொபைல் வேர்ல்டும் சரி, இப்போ எஸ்கே கேஜெட்ஸ் வேர்ல்டும் சரி, ரொம்ப ரொம்ப ஜென்யூனா பண்ணிட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர்ஸ்க்கு வந்து பெஸ்ட் சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க நம்பி எல்லாமே நீங்க பண்ணலாம். ஏதாச்சும் இஷ்யூஸ் இருந்ததுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா இது பண்ணி கொடுத்துறேன். ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன்.